இப்ப நீங்க போடுற கையெழுத்து இப்ப இருக்கிற தீர்மானம் செல்லும் ஆகஸ்ட்ல. இப்ப 13 சில்லற 14 எத்தனை லட்சங்கள் அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்களோ இந்த கிராம சபையில வாங்குற கையெழுத்து அவங்க தீர்மானமா அது செல்லும். உண்மையா இல்லையா? உண்மைதானே? 14 இப்ப தீர்மானம் எத்தனை லட்சம் அவங்க போட்டிருக்காங்களோ அது இந்த கிராம சபை
பேர் எத்தனை லட்சம்னு
இல்ல எவ்வளவு ஒரு ரூபாயா இருக்கட்டும், இல்ல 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 அவங்க எல்லா மக்களுக்கு தான்.
லட்சம் வந்து அவங்களுக்கு வரணும், பணிகளுக்கு ஒதுக்கீடு.
அப்ப 13 பேர் மட்டும் வச்சு எப்படி தீர்மானத்தை கொண்டு சரி பண்ண முடியும்?
என்ன அப்படியே இன்டிமேஷன்
எப்படி இன்டிமேஷன் போனா சரியா வருமா?
சொல்லிருக்கோமா?
கவர்மெண்ட் இல்ல, அது எப்படி சொல்லுவாங்க? அது எப்படி சொல்லுவாங்க? 13 பேர் வச்சு எப்படி சொல்லுவாங்க? சரிங்களா? நீங்க சொல்ல
ஏப்பா தண்டோரா போட்டாச்சு, அவங்க வேலை செஞ்சு இருக்காங்க.
தண்டோரா யார் போட்டது? தண்டோரா யாருக்கு போட்டது? அது சொல்லுங்க. யார் போட்டது? தண்டோரா யார் போட்டது?
விரும்பி வந்தா கேள்வி கேட்கிற மாதிரி அவங்க விரும்பி வரணும், மக்கள் தான் வரணும்.
இல்ல தண்டோரா யார் போட்டது அது சொல்லுங்க.
அவங்க குறைகளை
தண்டோரா இல்ல தண்டோரா ஏமா ஏமா டீ சாப்பிட்டு அமைதியா இருக்கணும். இப்ப ஒரு பேச்சு இருந்தா அமைதியா உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து நான் பேசி எனக்கு ஒண்ணு இல்லை, நான் மக்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நான் வந்து 100 நாள் வேலையை நான் ஃபுல்லா போக போறது இல்லை. உங்க 100 வேலையை நாமே மட்டுமே பார்க்க போறது இல்லை. உங்கள் ஒவ்வொருத்தருக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன் நான். அதனால நான் பேசுறத கொஞ்சம் கவனமா கேளுங்க. உங்களுடைய வேலை உங்களுக்கு கரெக்டா கிடைக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்து திருப்பி வர்றது வராது மக்களுடைய இது. இவங்களும் மக்கள் தான், அவங்களும் மக்கள் தான், அவங்களும் மக்கள் தான். எனக்கு தேவை அதிகாரி. அதிகாரி வந்து இவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருப்பாங்க. ஒரு மக்கள் பிரதிநிதி தான், இவங்களும் மக்கள் பிரதிநிதி தான். கூட்டம் செல்லுமா செல்லாமா அதை மட்டும் பதில் சொல்லுங்க. என்னங்க, குறைந்தபட்சம் 100 பேர் இருக்கும். சரியா? நீங்க என்னங்கம்மா?
கௌரவிக்கணும்.
அது கௌரவிக்க நானும் கௌரவிச்சேன்.
மக்களுடைய இதா அவங்க ஒரு வேலை கிராம சபை நம்ம குறைகள் நிறைவேற்ற சொல்றது அவங்களா விரும்பி வரணும்.
நான் என்ன சொல்ல வரேன்னா, அவங்களா விரும்பி வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம வந்து அறிவிக்க கொண்டு செலுத்தணும். அதை
ரோட்ஸ் ஒட்டிட்டாங்க, நீ சைட பாத்துட்டு போயிட்டாங்க, எல்லாம் செருப்பு
20 நாளா 100 நாள் வேலைகள் இல்ல. நீங்க வந்து ஒரு மாசம் ஆச்சு, ஏன் கொடுக்கல? நீங்க
தம்பி என்னப்பா
சொல்லணும். உடனே கேக்குறேன், அதிகாரி சொல்லுங்க. நீங்க மக்கள்ல ஒரு ஆளு எளிய உங்களுக்கு சேர்த்து நான் கேட்டுட்டு இருக்கேன்.
பேசுங்க.
இருங்க, உங்களுக்கு சேர்த்து தாங்க பேசிட்டு இருக்கேன். பொறுங்க, நீங்கள் மக்கள்ல ஒருத்தர். உங்களுக்கு
ஏஎஸ்சி இல்ல.
இல்லங்கம்மா, 20 நாளா.
உங்களை மாதிரி தோப்புக்காரங்க வந்து பட்டா சிட்டா கொடுத்துருந்தாங்கன்னா 20 நாளைக்கு முன்னாடி வேலை வந்திருக்கேன்.
சரி,
இது முன்னாடி கொடுக்கல, கொடுத்தவங்களுக்காக இப்ப கொடுத்துருக்குறேன். ஏஎஸ் வரதுக்காக கொடுத்துருக்காங்க.
இருங்க இருங்க, அந்த அதிகாரி இருங்க.
அவங்க கொடுத்த உடனே கொடுப்பாங்க.
நீங்க அதிகாரியா உங்க அதிகாரியா? இருங்க, நான் அதிகாரிகிட்ட கேட்கிற கேள்வி.
ஏப்பா சொல்றோம்லப்பா.
வேலை ஆரம்பிக்காது. 15 ஒர்க்குங்காண்டி போயிருக்குப்பா.
சரி
அந்த வரப்பு பணிகளுக்காண்டி போயிருக்கு, இன்னும் வரல.
சரி சரி
வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க.
சரி
வந்த உடனே நாளையில இருந்து 150 பேருக்கு வேலை கொடுக்கணும்.
சரி
எத்தனை ஒர்க்கு எந்தெந்த வயக்காட்டில் பார்க்குறாங்களோ ஒவ்வொரு வயல்காரங்களையும் 20 பேர் நின்று வேலை பார்க்கணும்.
சரி சரி சரி
நாளைக்கு 150 பேர் வேலைக்கு போகணும்.
சரி. இப்ப எங்களுக்கு வேலை வந்து மக்களுக்கு நாளையில இருந்து வேலை ஆரம்பிச்சிருவாங்களா? நாளைல இருந்து எத்தனை பேருக்கு?
150 பேர் பார்க்கணும்.
150 பேர். கருப்பட்டி ஊராட்சி, கருப்பட்டி ஊராட்சி.
குடும்பத்துல ஒரு நபர் கணேசபுரம், பொம்மன்பட்டி, கருப்பட்டி 4 ஊராட்சிக்கும் 150 பேரை ஷேர் பண்ணுவோம்.
சரி. ம் சரி, பண்ணிக்கலாம்.
ஷேர் பண்ணிக்கணும்.
சரி, ரைட், ஓகே.
இப்போ நீங்க என்ன இருக்கீங்க?
நான் வந்து இந்த ஊருக்காரன் தான்.
அதனால என்னுடைய ஒர்க்கு கொஞ்சம் போயிருக்கு. ஏஸ் வரானால ஆட்களை வேலைக்கு அமர்த்தணும்.
எத்தனை பேருக்கு வேலை வந்திருக்கு?
சரி
150 பேருக்கு வேலை வந்திருக்கா?
150.
என்னையில இருந்து வேலை ஆரம்பிக்கிறீங்க?
நாளையில இருந்து.
நாளையில இருந்து.
சரி. சம்பளம் எவ்வளோமா ஒரு ஆளுக்கு சம்பளம்?
கருப்பட்டி
இப்ப
இப்ப சம்பளம் எவ்வளவு? இப்ப 150 பேருக்கு வேலை சொல்றீங்க, ஒரு ஆளுக்கு சம்பளம் எவ்வளவு
மொத்தம் அவங்க ப்ரொமோஷன்ல
இருக்கா?
ப்ரொமோஷன்ல இல்லைங்க.
அக்கா, ப்ரொமோஷன் இருந்தா அவங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். அவங்க வந்து ஜோனல அவங்களுக்கு தெரியும், எவ்வளவு தெரியும், எல்லாமே தெரியும்.
250. ஹேண்டிகேப்புக்கு 350.
ஹேண்டிகேப்புக்கு 300 ரூபா ஹேண்டிகேப்புக்கு. சரி, மாற்றுத்திறனாளிகளுக்கு.
மாற்றுத்தரம் மற்றவங்களுக்குலாம் 250.
சரி, 250, 250 ரூபா சம்பளம்.
அவங்கவுங்க அக்கௌண்ட் நம்பர்லேயே கிரெடிட் ஆகிடும்.
சரி
இதில் பணித்தள பொறுப்பாளர்கள் அவங்க கணக்குக்கு எதுன்னா சொல்லுவாங்க, பிரச்சனையே வராது.
சரி சரி சரி.
அவங்கவுங்க அக்கௌண்ட் நம்பரை போட்டுருவாங்க, கிரெடிட் ஆகும், அவங்களே எடுத்துக்கலாம் பயனாளிகள்.
பயனாளி எடுத்துக்கலாம்.
இதில் இந்த பணித்தள
இல்ல இல்ல, அவங்க நான் மத்ததை நான் பேசல. சம்பளம் எவ்வளவு இதான் நான் கேட்கிறேன். அவங்க எடுத்துக்கலாம் அப்படின்லாம் கேட்கல, அவங்க எடுத்துக்கிடுவாங்க. சரி,
300 ரூபா மாற்றுத்தரம்
கருப்பட்டி ஊராட்சியில எல்லா பக்கமும் நிறைவேறிச்சா?
படம் போட்டுருக்காங்க.
ஒரே ஒரு பொம்மைப்பட்டி மட்டும் இல்லை.
கொட்டை
ம்
அமைச்சரத்தில் நாளைக்கு ஆரம்பிக்கிறாங்க 27 ரூபா.
ம்
கணேசபுரத்தில் இவர் கவுன்சிலர் பண்டில் அவர் முதல் ஒரு 15 ரூபா கொடுத்தாரு, இப்போ ஒரு 10 ரூபா போடுறாப்புல.
ம்
இங்கே கருப்பட்டியில் வந்து 270 ரூபா போட்டிருக்கோம்.
ம்
இன்னும் பாக்கி போட வேண்டியது.
ம் இல்ல, 270 குழாயில கருப்பட்டியில ஒரு தெருவுக்கு வருது, ஒரு 3 வீடு 4 வீடை விட்டுட்டு மத்த வீடுக்கு தான் போட்டுறாங்க. இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, போட்டு இப்ப ஏன் இந்த பக்கம் ரெண்டு போட்டிருக்காங்க, இந்த எதிர்த்தாப்புல ஒரு வீட்டுக்கு போட்டிருக்காங்க, மிச்சம் 5 வீட்டுக்கு போடல.
ஏன் போடல? எந்த கம்பெனிப்பா?
நான் பண்ணேன்.
நான் என்ன சொல்ல வரேன்,
போன கிராம சபையில இதே கொஸ்டின் தான் கேட்டீங்க.
கேட்ப எப்பயுமே இதே இல்ல இல்ல நிறைவேறினா எல்லா டைமும் கேட்கலாம்.
இல்ல இல்ல கேட்டேன்.
நான் சொல்ல நீ சொன்ன
போனதுக்கு கேட்டீங்க, பதில் சொன்னாங்க.
சரி, போன கேட்டாச்சு, அதை நிறைவேற்றிட்டீங்களா?
ஒரே கொஸ்டினவே எல்லா
தண்ணி வந்து பாதி தண்ணி வரல. இவருக்கு வந்து பில்லு சாங்ஷன் பண்ண வேணாம், அந்த பாதி குழாய் சரி பண்ண என்னாலதான் இவருக்கு பில்லை கொடுக்கணும்னு
அம்மா கொஞ்சம் அமைதியா இருக்குமா, பேசுறத கேளுங்க.
ரிட்டர்னா எழுதி கொடுத்து வந்துட்டான். இன்னும் அவருக்கு பணம் கொடுக்கல. நேற்று நான் கருப்பு வாய்ப்பு போகையில என்னை கணேச ஒருத்தர் மனசு கேட்டாப்புல.
சரி
ஆமா, நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், தலைவர் நாம கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம், ஊருக்குள்ள தண்ணி வரலன்னு சொல்றாங்க.
சரி
நீ போட்ட குழாயில பாதிக்கு மேல தண்ணி வரலையா, அங்க பூரா தண்ணி வரதுக்கு ஏற்பாடு பண்ணி நாங்க பண்ணிட்டு சொல்லு, நாங்க இது ரிட்டர்ன் நாங்கள் எழுதி வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டேன்.
சரி சரி.
எதுக்கு?
அந்த ஸ்டேஜ் ஏற்பாடு பார்க்க தங்கமாட்டே
ஆமா, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, வீடியோ மட்டும் கொடுத்தாச்சு.
இருக்கா?
டவுட் இருந்தா புரியல வீடியோ தான் நாங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
மக்கள்கிட்ட கொடுக்க கூடாதா? மக்கள் பிரச்சனையே மக்களுக்கு கொடுக்க கூடாது, நேரடியாக கொடுக்க கூடாது. ஆர்டிஐ போட்டு வேணா கேட்டுக்கலாம். சரி, எவ்வளவு வந்து இது கேட்டிருக்காங்க. இப்ப வந்து கருப்பட்டி ஊராட்சியில மக்கள் தொகை எவ்வளவு? நம்ம ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லுங்க. கருப்பட்டி ஊராட்சியில மக்கள் தொகை எவ்வளவு?
4016.
இருங்க,
இருங்க இருங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் சொல்லுங்க. கருப்பட்டி ஊராட்சியில மக்கள் தொகை எவ்வளவு?